திமுக பொருளாளர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினரான TRBalu தாக்கல் செய்த அவதூறு வழக்கில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalaiக்கு எதிராக குறுக்கு விசாரணை நேற்று சைதாப்பேட்டை குற்றவியல் நீதிமன்றத்தில் நடைபெற்றது. DMKFiles எனும் பெயரில் annamalai வெளியிட்ட ஆவணங்கள் மற்றும் குற்றச்சாட்டுகள் திமுக தலைவர்களையும் குறிப்பாக TR பாலுவையும் குறிவைத்து அவதூறு செய்ததாக கூறி TRBalu Saidapet குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார். இந்த வழக்கு நேற்று சைதாப்பேட்டை 17வது குற்றவியல் நடுவர் செந்தில்குமார் முன்னிலையில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அதில் TR பாலுவும் annamalaiயும் நேரில் ஆஜராகியிருந்தனர். விசாரணை நேரத்தில் annamalai தரப்பில் மூத்த வழக்கறிஞர் பால் கனகராஜ் மனுதாரரான TR பாலுவிடம் குறுக்கு விசாரணை நடத்தினார். சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக நடைபெற்ற இந்த விசாரணை மிகவும் தீவிரமான சூழலில் நடைபெற்றதாக நீதிமன்ற வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அந்த நேரத்தில் வழக்கறிஞர் பால் கனகராஜ் annamalai வெளியிட்ட சொத்து விவரங்கள் எந்தவித அவதூறாகவும் அமைவதில்லை, அவை அனைத்தும் மத்திய அரசின் பொது தரவு தளத்திலும் சமூக வலைத்தளங்களிலும் இருந்து சேகரிக்கப்பட்ட விவரங்களே என்று வாதிட்டார். இதற்கு பதிலாக TRBalu தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ரிச்சர்ட்சன் வில்சன், annamalai ஒரு முழுமையான அரசியல்வாதி அல்ல, அவர் முன்பு காவல்துறையில் பணியாற்றியவர் என்பதால் அவருக்கு குறுக்கு விசாரணை அனுமதிக்க கூடாது என்று ஆட்சேபணம் தெரிவித்தார். மேலும் விசாரணை நேரத்தில் TRBalu annamalai 5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள கை கடிகாரம் அணிந்திருக்கிறார், அது எங்கிருந்து வந்தது என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு எதிர்வினையாக வழக்கறிஞர் பால் கனகராஜ், tamilnadu முதல்வர் mkstalin-உம் 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள கடிகாரம் அணிந்துள்ளார், அதை பற்றி உங்கள் கருத்து என்ன? மேலும் annamalai தன்னுடைய கடிகாரம் குறித்து பொதுவெளியில் ஏற்கனவே விளக்கம் அளித்துள்ளார் என்று கூறினார். குறுக்கு விசாரணை நேரத்தில் வழக்கறிஞர் பால் கனகராஜ் எழுப்பிய பல கேள்விகளுக்கு TRBalu பதிலளிக்க மறுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் விசாரணை சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக நீடித்தது. பின்னர் நீதிபதி செந்தில்குமார் வழக்கை நவம்பர் 11ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தார். அந்த நாளில் annamalaiக்கு TR பாலுவிடம் மேலும் குறுக்கு விசாரணை நடத்த அனுமதி வழங்க வேண்டுமா என்ற விவகாரம் குறித்து நீதிமன்றம் தீர்மானிக்க இருக்கிறது. மொத்தத்தில் திமுக பாஜக இடையேயான இந்த அவதூறு வழக்கு தற்பொழுது அரசியல் ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் பெரும் கவனத்தை ஈர்த்து வருகிறது. வரவிருக்கும் விசாரணை நாளில் இரு தரப்பினரும் வலுவான வாதங்களை முன்வைப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.